தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமையாகின்ற இந்த காலை பொழுதிலே இந்த காணொளியை பார்த்து கொண்டும் கேட்டு கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துகின்றேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இயேசு ஆண்டவருடைய அன்பும் இரக்கமும் அருளும் நிறைந்த ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் இயேசுவிடத்தில் உங்களுக்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றேன், மன்றாடுகின்றேன். இயேசுவிக்கே புகழ், இயேசுவிக்கே நன்றி, மரியே வாழ்க. பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலே இயேசுவின் பெயரை சொல்லி நாம் துதித்து ஆராதித்து அவரை மகிமைப்படுத்துவோம். இயேசுவே, இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவே நன்றி, இயேசுவிக்கு புகழ், இயேசுவிக்கே நன்றி. மரியே வாழ்க. Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. Alleluia, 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 alleluia. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம், இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் சிலுவை பாதையிலே பங்கெடுத்து சிறப்பாக ஜெபிக்க இருக்கின்றோம். இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, உம்மை தேடுகின்ற அந்த நொறுங்கிய உள்ளத்தை எனக்கு தாருங்க இயேசுவே. வெள்ளிக்கிழமையாகின்ற இந்த நாளிலே என் பாவத்தை பொருட்டு நான் உண்மையாக மனம் வருந்தி உம்மை தேடி வரக்கூடிய அந்த பாக்கியத்தை, அந்த ஆவலை, அந்த ஆற்றலை எனக்கு தாருங்க இயேசுவே என்று ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். எசாயா ஐம்பத்து ஐந்து ஆறிலே நாம் வாசிக்கின்றோம். என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். நீதிமொழி எட்டு பதினேழு இறை வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்றிலே வாசிக்கின்றோம். நீங்கள் என்னை தேடுவீர்கள், உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவரை முழு இதயத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு இந்த ஏக்கத்தோடும் இதயத்தோடும் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது நாம் ஆண்டவரை கண்டடைவோம். Praise the Lord, praise the Lord. இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம் ஆண்டவர் இடத்துல. இயேசுவே ஆண்டவரே, இந்த புதிய நாளை கொடுத்தமைக்காக நன்றி. நேற்றைய தினத்துக்காக நன்றி. நேற்று தினம் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தியதற்காக நன்றி. நாங்கள் நல்ல சிறிய பெரிய செயல்களை செய்யக்கூடிய அந்த வல்லமை கொடுத்தமைக்காக நன்றி அப்பா. உடல் நலத்தை கொடுத்தும் எங்களை ஆசீர்வதித்தமைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளை நாங்கள் செய்யப்போகின்ற ஒவ்வொரு காரியங்களையும் வேலைகளையும் பணிகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலே உம்முடைய அன்பும் இரக்கமும் அருளும் நிறைவாக கிடைப்பதாக. என் அன்பு இயேசுவே, இந்த நாளிலே எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கின்ற அந்த உம்முடைய அருள், இரக்கம், ஆசீர்வாதம் நாங்கள் பெற்றுக்கொள்ள தடையாக இருக்கின்ற எங்கள் பாவங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து எங்களுக்குரியது நீர் கொடுத்து எங்களை தொடர்ந்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். Praise the Lord, praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நாளுக்குரிய நற்செய்தி வாசகமானது மத்தேயு நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று இறை திருவசனம் முப்பத்தி மூன்றிலிருந்து நாம் வாசிக்கின்றோம். கொடிய குத்தகைக்காரர் உவமை. அப்போ இந்த உவமையின் வழியாக ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார்? இறை திருவசனம் நாற்பத்தி மூன்றிலே ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும், அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ ஆண்டவர் தேடி வந்த பொழுது யூதர்களுக்காக, ஏழை எளியவர்களுக்கு ஆண்டவர் தேடி வந்த பொழுது யூதர்கள் மக்கள் நடுவில் ஒரு கூட்டத்தார் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் மறுதளித்தார்கள், அவர்களை கொலை செய்வார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும் என்று. ஆண்டவர் தம்மை தேடி வருவோரை அவர் ஒருபோதும் அவமதிப்பதில்லை. நாம் கடவுளை தேடி செல்கிறோமா? கடவுள் தேடி வந்த காலத்தை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறதா? ஒவ்வொரு நாளும் நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் அல்லது ஒரு சில குடும்ப நிகழ்வுகள் வழியாக இயேசு ஆண்டவர் நம்மை சந்திக்க வருகிறார். அவர் சந்திக்க வருகின்ற அந்த நேரத்தையும் அந்த காலத்தையும் அந்த அனுபவங்கள் வழியாக இயேசு ஆண்டவர் என்னுடைய இதயத்தை, என்னுடைய உள்ளத்தை மாற்ற வருகிறார், என்னை சந்திக்க வருகிறார், என்னை ஆசீர்வதிக்கப் போகிறார், என்னை மன்னித்து அரவணைத்து அவருடைய மகனாக மகளாக என்னை ஏற்றுக்கொள்ளப் போகிறார் என்ற ஒரு ஆழமான இறை செய்தியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? இந்த கொடிய குத்தைக்காரர் உவமையின் வழியாக ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, கவலைப்படாதே, நான் உன்னை தேடி வருவேன், உன்னை தேடி வந்து உன்னோடு இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனால் உன் நான் தேடி வருகின்ற பொழுது உன்னுடைய இதயத்தை மட்டும் எனக்காக திறந்து வை. காரணம், உன் இதயத்துக்குள் நான் வருவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஜெபிப்போமா? என் அன்பு இயேசுவே, என் ஆண்டவரை, இந்த காலை பொழுதுக்காக நன்றி அப்பா. இறை வார்த்தையின் வழியாக என்னோடு பேசியதற்காக நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. இந்த காலை பொழுது ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இந்த நாள் முழுவதும் பாவம் செய்யாமல் இருக்க என்னை ஆசீர்வதி. இந்த நாளிலே பல அனுபவம் வழியாக நீர் என்னை தேடி வருகின்ற பொழுது நீர்தாம் ஆண்டவரே, நீரே என் ஆண்டவர், என் கடவுள். அது துன்பமாக அனுபவமாக இருக்கலாம், மகிழ்ச்சி தரக்கூடிய அனுபவமாக இருக்கலாம். அந்த அனுபவத்தில் இயேசு நீரே இருக்கிறீர், நீ என்னை தேடி வந்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ள எனக்கு வேண்டிய அந்த ஆன்ம ஆற்றலையும் ஆன்ம பலத்தையும் தாங்க இயேசுவே. ஆண்டவரே, உம்மையை சிக்கன பற்றி கொள்ளக்கூடிய, நீர் இன்னும் என்னை தேடி வருகின்ற பொழுது உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தை எனக்கு தாங்க இயேசுவே என்று சொல்லி ஆண்டவரத்தில் மன்றாடுவோம். ஆண்டவரே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவே. இவர்களை ஆசீர்வதியும், இவர்களை தேற்றி அருளும், இவர்களோடு நீர் வழிநடத்தி இருந்து வழிநடத்தி அருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவரும் பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, திருவயிற்றின் கனியான இயேசும் ஆசி பெற்றவரே. தூய மரியே இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.